ரெண்டு விதத்தில் நாம் தேவனிடத்தில் சேருகிறோம். ஒன்று, இந்த பூமியில் வாழும் பொழுது ஜெபத்தின் மூலமாக, துதியின் மூலமாக தேவனை தேடுகிறோம். பார்த்தீங்களா? அப்படி தேடும் பொழுது கிறிஸ்துவின் மூலமாக, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் தேவனிடத்தில் சேருகிறோம். இரண்டாவது, இந்த பூமியில் நம்முடைய ஓட்டம் நிறைவு பெறுமையானால், என்றைக்கு வேண்டும் என்றாலும் நம்முடைய ஓட்டம் நிறைவு பெறலாம். அதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்றைய தினத்தில் தாராபுரத்தில் ஊழியம் செய்கிற ஒரு போதகருடைய மகன், பதினோராவது வகுப்பு படிக்கிற பையன், அமராவதி ஆற்றில் குளிக்க போயிருக்கிறான். நண்பர்களோடு சேர்ந்து போன பையன் தண்ணீரில் சுழலில் மாட்டி அவன் இந்த பூமியை விட்டு கடந்து போயிட்டான். மிகுந்த வேதனை. நாங்கள் எல்லாரும் போய் பார்த்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லி அந்த தம்பியை நல்லடக்கம் செய்து வந்தோம். மனதுக்கு பெரிய மிகுந்த வேதனை, மனசு வலிக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா? அந்த தம்பி தேவனோடு இருக்கிறார். அவர் தேவனிடத்தில் சேர்ந்து விட்டார். இந்த பூமியில் வாழும் பொழுது அவர் என்ன பண்ணார்னா, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனோடு சேர்ந்து அவரிடத்தில் உறவாடி கொண்டிருந்தார். இந்த ஓட்ட தன்னுடைய ஓட்டத்தை அவர் நிறைவு செய்த பொழுது இப்பொழுது அவர் தேவனிடத்தில் போய் சேர்ந்து விட்டார். நமக்கும் ஒரு நாள் வருங்க, இந்த உலகத்தில் ஓட்டத்தை நிறைவு செய்வாங்க. ஆனால் நம்முடைய ஓட்டம் முடியும் போது நம்ம யார்கிட்ட போய் சேரணும் தெரியுமா? கிறிஸ்துவின் மூலமாக தேவனிடத்துல போய் சேரணும். யாரிடத்துல போய் சேரணும்?